நான் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரை பார்த்தேன். அவரை கேட்டேன், அவர் சொல்லிட்டே இருந்தார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தோன்னு. அப்புறம் அப்பா நாங்கள் விவசாயமான்னு கேட்டேன். இல்லை சார், என்னுடைய அப்பா வந்து முடி திருத்தும் கடை தான் வச்சுருக்கார், இன்றைக்கும் கடை வச்சுருக்கார் சார். எனக்கும் தொழில் தெரியும் சார், நான் ஊருக்கு போனால் நான் போய் முடி திருத்துவேன், நான் அதெல்லாம் கவலைப்படுறதில்லை. நான் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஐஆர்எஸ், ஆனால் என் குலத்தொழிலை நான் விடுறதில்ல, போவேன் அப்படின்னார். இன்னைக்கு ஒரு வசதி படித்த குடும்பமே வந்து நான் வந்து ஒரு சலூன் வைக்கிறேன் அப்படின்னா அப்போ வந்து அதில் வந்து எவ்வளோ வந்து வருமானம் வருதுன்னு அவங்க யோசிக்கிறாங்க. இன்னைக்கு சொன்னார், கார்பரேட்டை பற்றி சொன்னாங்க. எஸ், கார்பரேட் வருது, நான் இல்லைன்னு சொல்ல. அவங்க வந்து இன்னொருத்தர் நம்பி இருக்கணும். ஆனால் நீங்கள் உங்கள் கையை நம்பி இருக்கிறீங்க, வேற யாரை நம்பி இல்லை. சொன்னாங்க, வடகிழக்குலேருந்து வராங்க, மிசோராம்லேருந்து வராங்க, அசாம்லேருந்து வராங்கன்னா அவன் ரெண்டு நாள் லீவ் போட்டால் கடையை க்ளோஸ் பண்ணணும். நீங்கள் இருந்தால் உங்களால் கடை நடத்த முடியும். யாரை நம்பி நீங்கள் இல்லை, சொந்த காலில் நிற்கிறீங்க. அதை தான் மற்றவங்களும் உங்களுக்கு வித்தியாசம். எவ்வளோனா போட்டி வரட்டும், நம்ம நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கணும். நீங்கள் மக்கள் வந்து எவ்வளோ காசுன்னு பார்க்கறது குறைஞ்சிடுச்சு. சுத்தமாக இருக்கணும், ஹைஜீனாக இருக்கணும், லேட்டஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க.